அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. Welcome back to Tamil Islamic guide. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Tamil Islamic guide. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய ஒவ்வொரு பயானும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பயன் தரக்கூடியதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் மற்றவங்களும் இந்த அமலை பார்த்து செய்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மற்ற நல்லடியார்களும் இதை பார்த்து பலனடையட்டும். எத்தி வைத்த நன்மையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன்னு சொல்லிருங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுக்காக ஒரு பத்து நிமிடம் ஒதுக்கி இந்த பயானை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அல்லாஹ் தஆலா இந்த ஒரு பயான் மூலமாக கூட நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேர் வழி வச்சுருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஒரே ஒரு துவா நம்மளுடைய வாழ்க்கையவே நல்ல நிலைமைக்கு மாற்றும். இன்னும் நம்ம நினச்ச காரியங்களை அல்லாஹாலாவே நடத்தி தருவான். அப்படிப்பட்ட ரொம்ப ரொம்ப சிறந்த துவா. அல்லாஹ்விடத்தில் இந்த ஒரு துவாவை முன்னிட்டு நீங்கள் எந்த உதவி கேட்டாலும் அந்த உதவியை அல்லாஹாலா செஞ்சே தீருவான். நம்மளுடைய கைகளை நிரப்பமாக்கி தருவான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த துவாவை பற்றின சிறப்பை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் சரி மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். யார் யாரெல்லாம் மன கஷ்டத்துலையும் மன வேதனையிலையும் கூட அல்லாஹுவை புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு சொல்லிடுங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம இந்த பயானில் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, துவா கபூலாகக்கூடிய நேரம் இருக்கக்கூடிய நாளில் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த நாளில் நம்ம அதிக அதிகமாக நம்ம வந்து நிறைய அமல்கள் செய்யணும். நிறைய அமல்கள் செய்கிறோமா கொஞ்சம் அமல்கள் செய்கிறோமா அப்படிங்கிறத அல்லாஹத்தில் பார்க்கல. முழு நம்பிக்கையோட உறுதியோட ஈமானோட நம்ம ஒரு சின்ன அமலை செஞ்சால் கூட அல்லாஹத்தாலா நம்மளுடைய துவாக்களை கபூலாக்கி தருவான். இன்னும் சொல்லப்போனால் இன்னைக்கு வியாழக்கிழமை இரவு, அதாவது நாளை ஜும்மாவுடைய நாள் நமக்கு இன்றிலிருந்தே இன்றைய மகரிப்லேருந்தே நமக்கு ஆரம்பமாகுது. இந்த நேரத்திலிருந்தே நம்ம அதிகமாக செலவாத்து ஓதணும், அதிகமாக துவா செய்யணும், அதிகமாக திக்ரு செய்யணும், அதிக அதிகமாக அமல்கள் செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் நம்ம அல்லாஹ்வை புகழக்கூடிய இந்த ஒரு துவாவை நீங்கள் கற்றுக்கங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஐந்து வாசகங்களை கற்றுக் கொடுத்தாங்க. அப்புறம் இந்த ஐந்து வசனங்களையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அப்புறம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மூலமாக இந்த முழு உம்மத்துக்குமே இந்த ஒரு துவா கிடச்சிச்சு மாஷா அல்லாஹ். இதனுடைய வரலாறை பாருங்கள். ஹஸ்ரத் சுவைத் பின் காபலா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க இந்த ஒரு ஹதீஸை. ஒரு தடவை ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வறுமை ஏற்பட்டுருச்சு. அப்போ அவங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போயிட்டு ஏதாவது கேட்டு வாங்கி வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் ஹஸ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் இந்த மாதிரி கதவை தட்டுறாங்க. அதாவது அங்கே வந்து உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய மனைவி வந்து இருக்கிறாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க, உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, ஃபாத்திமா வந்து கதவை தட்டுற மாதிரி தெரியுது, போய் நீங்கள் கதவை திறங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இந்த நே இந்த நேரத்தில் வந்து வந்திருக்காங்க, இதுக்கு முன்னாடி இந்த நேரத்தில் வந்ததே இல்லையே அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்குள்ளேயே சொல்கிறாங்க. அப்புறம் ஹஸ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட வந்து அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி வானவர்கள் மலக்குகளுடைய உணவு வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் இந்த மாதிரி சொல்கிறதா இருக்குது அவங்களுடைய உணவு. ஆனால் நம்மளுடைய உணவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, எனக்கு சத்திய மார்க்கத்தை, இந்த ஒரு தீனை, இந்த ஒரு இஸ்லாத்தை கொடுத்து அனுப்பியவனின் மீது ஆணையாக, அதாவது அல்லாஹ் தஆலா மேலே ஆணையாக, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குடும்பத்தார்களில் எந்த ஒரு வீட்டிலும் தொடர்ந்து முப்பது நாட்களாக அடுப்பு எரியலை. அல்லாஹ் மேலே சத்தியம் செஞ்சு சொல்கிறாங்க, முப்பது நாட்கள் தொடர்ந்து ஒரு மாதமாக நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குடும்பத்தார்களில் எந்த ஒரு வீட்லேயுமே வந்து அடுப்பே எரியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, எங்கள்கிட்ட ஒரு சில ஆடுகள் வந்து வந்திருக்கு, நீங்கள் விரும்புனீங்கன்னா அதுலேருந்து அஞ்சு ஆடுங்களை வந்து நான் கொடுக்குறேன் ஆடுகளை அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு, அதுக்கு அப்படி இல்லை அப்படின்னா நான் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு ஐந்து வசனங்களை உங்களுக்கு நான் கற்றுத்தரேன் அப்படின்னு சொல்லி நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. அதுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க உங்களுக்கு கற்றுத்தந்ததாக சொன்னீங்கல்ல ஐந்து வாசகங்கள், அதையே எனக்கு கற்றுத்தாருங்கள் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாஷா அல்லாஹ், அந்த இடத்துல அவங்களுடைய ஈமான பாருங்கள், அந்த இடத்துல அவங்களுடைய தக்வாவை பாருங்க. மாஷா அல்லாஹ், இப்படிப்பட்ட ஒரு பெண்மணியாக ஹஸ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய குணத்தை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தருள்வான ஆமீன்னு சொல்லிடுங்க. அந்த நேரத்தில் நம்மளா இருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன சொன்னாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கற்றுக் கொடுத்த அந்த வாசகங்களை எனக்கு கற்றுக் கொடுங்க, அதன் மூலம் நான் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த வாசகங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்டத்துல பெற்றுக்கிறாங்க. இதை கற்றுக்கிட்டு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீடு திரும்பி போகிறாங்க. அப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்கள்ட்ட போனப்போ இந்த மாதிரி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்குறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ஃபாத்திமாட்ட கேட்குறாங்க. கேட்குறப்ப சொல்கிறாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, நான் உலக வஸ்துகளை வந்து வாங்குறதுக்காண்டி போனேன், ஆனால் அங்கேருந்து ஆகிரத்தை அதாவது மறுமையை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. மாஷா அல்லாஹ். இதை கேட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த நாள் உங்களுடைய எல்லா நாட்களையும் விட சிறந்த நாளாயிருச்சே அப்படின்னு சொல்லி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போது இந்த ஐந்து வாசகங்கள் எப்படிப்பட்ட வாசகங்களாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கற்பனை செஞ்சு பாருங்கள். இந்த ஒரு துவா நம்மள நிறைய பேருக்கு தெரியலாம். ஆனால் இதனோட பலன்கள் வந்து நீங்கள் தொடர்ந்து ஓதுனீங்கன்னா தான் உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் நல்லதை நடத்தி காட்டுவான். அப்படிப்பட்ட அந்த ஐந்து வாசகங்கள் தான் யா அவ்வலல் அவ்வலீன், யா ஆஹிரல் ஆஹிரீன், வயாதல் கூவத்தில் மதீன், வயா ராஹிமல் மசாக்கீன், வயா அர்ஹமர் ராஹிமீன். ரொம்ப ரொம்ப இலகுவான துவா. யா அவ்வலல் அவ்வலீன் வ யா ஆஹிரல் ஆஹிரீன் வ யாதல் குவத்தில் மதீன் வ யா ராஹிமல் மசாக்கீன் வ யா அர்ஹமர் ராஹிமீன். இதனுடைய பொருளை பாருங்க. முதலாமவர்களில் முதலாமவனே, கடைசியானவர்களில் கடைசியானவனே, உறுதிமிக்க சக்தியுடையவனே, ஏழைகளுக்கு இரக்கம் காட்டுபவனே, கிரு கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே. மாஷா அல்லாஹ், எவ்வளோ பெரிய அர்த்தம் வாய்ந்த பொருள் பாருங்க. இதில் அல்லாஹ்வை வந்து புகழ்கிறோம். இன்னும் யா அர்ஹமர் ராஹிமீன்னு முடியுது இல்லையா, அது துவா கபூலாகக்கூடிய வார்த்தை. அப்போது இன்றைய வியாழக்கிழமை மஹரிப்லேருந்தே நமக்கு துவா கபூலாகக்கூடிய நேரம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போது துவா கபூலாகக்கூடிய நேரங்களில், அதுவும் இந்த துவா கபூலாகக்கூடிய வார்த்தையை கொண்ட இந்த துவாவை நீங்கள் அதிகமாக ஓதி அல்லாஹ்விடத்தில் உதவி தேடும்போது அல்லாஹ் மறுப்பானா? நீங்களே நினச்சி பாருங்கள். நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் மறுப்பானா? நிச்சயம் மறுக்க மாட்டான். நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்தே தீர்வான், நம்மளுடைய துவாக்களை கபூலாக்குவான், நம்மளுடைய ஆசைகளை நமக்கு நடத்தி காட்டுவான். மாஷா அல்லாஹ். இது கண்டிப்பாக உறுதியோட இந்த ஒரு ஐந்தே வாசகங்களை இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நீங்கள் நாளைக்கு ஜும்மாவுக்கும் நாளை ந இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் தொடர்ந்து ஒரு மூன்று நாட்கள் அல்லது ஐந்து நாட்கள் அல்லது ஒரு வாரம் நீங்கள் தொடர்ச்சியாக ஓதிட்டே வாங்க. அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் மென்மேலும் செழிப்பை தருவான் இன்ஷா அல்லாஹ். இதை ஓதுறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் சலவாத்து ஓதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பதினோரு முறை சலவாத்து முடிச்சுக்கோங்க. கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் சஜிதால துவா கேளுங்க. கண்டிப்பாக அந்த துவாவை அல்லாஹ் கபூலாக்குவான். இந்த துவாவும் ரொம்ப ரொம்ப இலகுவான, எளிமையான, இன்னும் அல்லாஹ்விடத்தில் ரொம்ப ரொம்ப சக்தி பெற்ற ஒரு துவா. இந்த துவாவை ஓதி நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில் பலனடைய வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். நோயற்ற வாழ்வையும் செழிப்பான பொருளாதாரத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். இதெல்லாம் பலனடைஞ்சது இல்லாமல் மற்ற நல்லடியார்களும் பலனடையணும் இல்லையா? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு அதிகமாக நன்மை நியத்து வச்சு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற நிறைய விஷயங்களை, இஸ்லாம் சம்மந்தப்பட்ட, தீன் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களை நீங்களும் தினமும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம தினமே பதிவு போட்டு கொண்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா ஃபித்தாரைன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.